குரு வேலா பேசுகிறேன். நல்லது நடக்கட்டும், நல்லதே நடக்கட்டும் உங்கள் வாழ்க்கையில். மிகப்பெரிய தனவந்தர்கள், கோடீஸ்வரர்கள் ஏன் ஏழையாகிறார்கள்? பரம்பரை கோடீஸ்வர வீட்டில் பிறந்த ஒரு குழந்தை அடுத்த தலைமுறையில் ஏன் ஏழையாகி விடுகிறது? இதற்கு காரணம் என்ன? ஜாதகத்தில் குருவும் கேதுவும் சுக்கிரனும் கேதுவும் கூடி நின்றால், பாக்கியாதிபதி பாக்கியஸ்தானத்தை பார்த்தால் அவர்கள் மிகப்பெரிய கோடீஸ்வரர் வீட்டில் பிறக்கிறார்கள், ஜனிக்கிறார்கள். இந்த கோடீஸ்வரர் வீட்டில் பிறந்த குழந்தையானது செல்வ செழிப்பில் வளர்ந்து ஆளாகி தன் இளமை காலம் வரும்போது மீண்டும் ஏழையாகி விடுகிறார்கள். இதற்கு ஜாதகத்தில் என்ன கிரகங்கள் காரணமாக நிற்கின்றன? 2 4ஆம் இடத்தில், இரண்டாம் இடம் என்பது தனஸ்தானம். இங்கு 6 8 12 குடையவர்கள் குவிந்து நின்றால் அவர் தேடிய தனம், மூதாதையர்கள் தேடிய தனம் அனைத்தையும் இழந்து மகா ஏழையாக தன் வாழ்க்கையை இழந்து விடுகிறார்கள். அதே போல் நாலாம் இடம் என்பது சுகஸ்தானம். சுகஸ்தானத்தில் அட்டமாதிபதி 6 குடையவன் 12 குடையவன் போய் நின்று விட்டால் அவர்களும் தான் மூதாதையர்கள் தேடி வச்ச பெரும் சொத்தையும் கோடிக்கணக்கான சொத்துகளையும் அதன் தன்மை புரியாமல் இஷ்டத்திற்கு செலவழித்து செய்யத்தகாத சில செயல்களை செய்து பரம ஏழையாக நிற்பதை பார்க்கும் பொழுதே மிகவும் பரிதாபமாக இருக்கிறது. ஸோ கோடீஸ்வரன் ஏழையாக ஆவதற்கு 2 4ஆம் இடத்தில் 6 8 12 குடையவர்கள் கிரகங்கள் நின்று அதன் திசை நடத்தும் போது அவர்களை கோடீஸ்வர கோமானாக பிறந்தவரை சர்வ ஏழையாக்கி மிக பெரும் தனவருவாய்கள் அனைத்தையும் இழந்து ஏழையாக தன் வாழ்க்கையை முடித்துக் கொள்கிறார்கள். நமஸ்காரம்.